காண முடியாது. ஒரு ஒழுக்க சீலனை, ஊருக்கு உழைப்பவனை, மக்கள் தொண்டனை, சேவை ஒன்றையே வாழ்க்கையினுடைய லட்சியமாக கொண்டு இயங்கக்கூடிய அண்ணாவின் தம்பியை இந்த நகரத்திலே இனி ஒரு முறை நீங்கள் பார்க்க முடியாது. இதோ சிறையிலே என்னோடு இருந்தார் அண்ணன் பழனிசாமி. விடியற்காலை 4 மணிக்கு கண் விழித்து பார்த்தால் அங்கே இருக்கக்கூடிய கழிப்பறைகள் அனைத்தையும் சுத்தம் செய்து கொண்டிருப்பார் இவர். நாங்கள் 1000 பேர் கைதிகள். கழிப்பறையை பயன்படுத்த தெரியாத தோழர்கள் பலர் இருந்தார்கள். ஆகவே விடியற்காலையில் போய் அந்த கழிப்பறைகளை எல்லாம் இவர் தண்ணீரை விட்டு சுத்தம் செய்வார். இப்படிப்பட்ட ஒரு தூய தொண்டனை எங்கே நாம் பார்க்க முடியும்? அவரை இந்த நகரமன்றத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுங்கள் என்று நான் பேசினேன். அதை ஒலி நாடாவாக ஆக்கி இந்த நகரத்தின் எல்லா தெருக்களிலும் அந்த ஒலி நாடாவை போட்டே ஓட்டு கேட்டார்கள். எனக்கு அந்த நாட்கள் நினைவுக்கு வருகிறது. செவல்குளம் ஆச்சா ஊராட்சி மன்ற தலைவரான பிறகு இங்கே ஒரு பாராட்டு கூட்டத்துக்கு அவரை அழைத்து கொண்டு வந்து இங்கே அமர வைத்து அவருக்கு சிறப்பு செய்தார். ஆக இயக்கத்தை வளர்த்தார். நான் தலைவன் என்று என்றைக்கும் நான் கருதியவன் அல்ல, இன்றைக்கும் நான் கருதுகிறவன் அல்ல. என்னால் இயன்ற அளவுக்கு சில லட்சியங்களுக்காக வாழ்கிறேன். என்னால் இயன்ற அளவுக்கு பிறருக்கு உதவியாக இருக்கிறேன். இந்த பிறந்த மண்ணுக்கு என்னால் என்ன முடியுமோ என் சக்திக்கு ஏற்ப பாடுபடுகிறேன். என்னோடு வந்திருக்கக்கூடிய தோழர்களை உயிராக நினைக்கிறேன். என்னை விட அவர்கள்தான் பாடுகள் அதிகம் படுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சரவணனோ, மாவட்ட செயலாளர் பெருமாளோ, சட்டத்துறை செயலாளர் வெற்றிவேலோ, அருமை தம்பிகள் திமு ராஜேந்திரனோ, எல்லோரும் என்னோடு 21 ஆண்டுகளாக துன்ப முட்களையே சுமக்கிறார்கள். ஆனால் எதையும் எதிர்பாராமல் என்னோடு இருக்கிறார்கள். எனவே இந்த நாட்களில் நான் அண்ணன் பழனிசாமி நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்னால் சங்கரன்கோவில் மேடையில் தலைவர் வைகோ என்ற போது நான் கூச்சத்தில் நாணி போய்விட்டேன். என்னை போய் தலைவர்னு சொல்றீங்களே, ரொம்ப தப்புன்னு. என்ன ஏன் என் தலைவர்னு சொல்றீங்க? எப்ப? 30 வருடங்களுக்கு முன்னால். இல்லை, என் மனதுக்கு நீங்கள் தான் தலைவர், அதனால் நான் இப்படி சொல்லுகிறேன் என்று என்னை அழைத்தார். இந்த கருப்பு துண்டு வாணி பிச்சையா தயாரித்து கொண்டு வந்து கொடுத்தது. அதுக்கு முன்பு இந்த துண்டு போட மாட்டோம், சின்ன மப்ளர் மாதிரி போட்டுக்கிட்டு இருப்பேன். இது மாதிரி ஒரு துண்டை தயார் பண்ணி 80களில் எனக்கு கொண்டு வந்து வாணி பிச்சையா போட்டு அன்று முதல் இது சங்கரன்கோயில் நகரம் தந்த எனக்கு தெரிவித்த கௌரவம் என்று இந்த துண்டை அணிந்து கொண்டிருக்கின்றேன். காவல்துறையினர் ரொம்ப நல்ல மனிதர்கள். அதனால தான் சங்கரநாராயணன் கேட்டாங்க, நேரம் ஆயிடுச்சே. நான் சொன்னேன், இது கட்சி கூட்டம் இல்லை, ஒரு பொது நலனோடு எல்லாரையும் ஒரு இப்படி ஒரு நிகழ்ச்சியில் நடக்கணுங்க. கட்சி அந்தந்த கூட்டம் நடக்கட்டும், அந்தந்த கட்சிகளை கடந்தும் சாதி மதங்களை கடந்தும் இப்படி இணைக்கக்கூடிய இணைப்பு பாலமாக புதிய பார்வை அமைப்பினர் நிகழ்ச்சிகளை நடத்துவது ஊருக்கு நல்லது, சங்கரன்கோயில் ஊருக்கு நல்லது, இந்த வட்டாரத்துக்கு நல்லது. அப்படிப்பட்ட நிகழ்வாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். அருணகிரிநாதனிடம் இன்னும் எண்ணற்ற சுரங்கங்கள் இருக்கின்றன.
படைப்பு ஆற்றல் இருக்கிறது, தொலைநோக்கு சிந்தனை இருக்கிறது, வினை திட்பம் இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, அனைத்துக்கும் மேலாக நாணயமும் நேர்மையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சகோதரன் எனக்கு செயலாளர் என்று சொல்வதிலே எனக்கு ரொம்ப பெருமை. அவர் நிறைய நூல்களை படைக்கிறார், இன்னும் படைப்பார். அவருக்கு பக்கபலமாக இருப்பேன். அவர் இதை தருவதன் மூலமாக இந்த சங்கரன்கோவில் நகரத்தின் வரலாற்று பேழையை ஒரு கலை களஞ்சியமாக அமைத்து தந்திருக்கிறார். இந்த நகரத்துக்கு இது பயன்படும், இந்த நகர மாந்தருக்கு பயன்படும், இன்னும் 500,000 ஆண்டுகளுக்கு இது பயன்படும். அந்த நூலை தந்தார். இந்த நகரத்தினுடைய பெருமக்கள் 26 பேருக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டன. இந்த முப்பெரும் விழாவை நடத்தியவர்களுக்கு பாராட்டு, பங்கேற்றவர்களுக்கு வருகை தந்தோருக்கும் என் இதயமார்ந்த நன்றி, வணக்கம்.
நம்ம இன்னும் நூல்கள் வாங்குவதற்காக இருக்கிறார்கள். நம்ம என்னுடைய அன்பு சகோதரன் திருமலாபுரம் ராஜேந்திரன், என்னுடைய தந்தையாருக்கு ஒரு கை போல செயல்பட்ட பில் கலெக்டர் ராஜேந்திரன் அவர்கள், அப்புறம் நகர மதிமுக செயலாளர் தம்பி மாரிசாமி, அதுபோல் இந்த வினைல் விளம்பரங்கள்லாம் வைத்து உதவிய தம்பிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அவங்க LIC Sakthivel அவர்கள் புத்தகம் வாங்குவதற்காக மேடைக்கு அழைக்கிறேன்.
புதிய பார்வையினுடைய முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மாசற்ற மாணிக்கம் வைகோ அவர்களுக்கும், தலைமை பொறுப்பேற்ற புதிய பார்வையுடைய தலைவர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், வரவேற்புரையாற்றிய சங்கர்ராம் அவர்களுக்கும், சிங்கம்பட்டி குறுநில மன்னர் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தங்கவேல் அவர்களுக்கும், கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், வழக்கறிஞர் சங்கர்நாராயணன் அவர்களுக்கும், இந்த விழாவை திறம்பட நடத்த உதவி செய்த அத்தனை நண்பர்களுக்கும் புதிய பார்வை உறுப்பினர்களுக்கும் புதிய பார்வையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நூல்கள் பெறுகிறவர்கள் வரிசையாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். அண்ணன் டாக்டர் சுப்பாராஜ் அவர்கள் 10 நூல், 10 நூல்கள். புலவர் ஆச்சா ஒரு நூல், இந்திரா மெடிக்கல்ஸ் ராஜாராம் ஒரு நூல், புறநகர் நெல்லை மாவட்ட செயலாளர் அண்ணன் சரவணன் ஒரு நூல், மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் பெருமாள் ஒரு நூல், டாக்டர் சுப்பாராஜ் அவர்கள் 10 நூல்.
இணையதள ஒருங்கிணைப்பாளர் மின்னல் முகமது அலி, வழக்கறிஞர் அண்ணன் வெற்றிவேல், வழக்கறிஞர் தவசிராஜன், வழக்கறிஞர் சுப்பையா, விவசாய அணி கள்ளத்தியான், அண்ணன் நவபாரத் நாராயணராஜா, வரிசையா வந்துருங்க. ராஜபாளைய நகரம் VS ராஜா, அண்ணாச்சி வாணி பிச்சையா, கனடாவிலிருந்து வந்திருக்கின்ற நல்லமநாயக்கர்பட்டி ராஜ் நாராயணன், நடுவை வேல்பாண்டியன், நடுவை முருகன், மாநில இலக்கிய அணி ஆசிராபுரம் பாண்டுரங்கன், பந்தபுலி ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகுரு, வழக்கறிஞர் புஷ்பராஜ், வழக்கறிஞர் மாதவராம், முன்னாள் யூனியன் சேர்மன் அண்ணாச்சி காசிராஜன், Kurukkalpatti Singappuli Sasikumar, Seethalakshmi RS Mariappan, Gurusamy stores Venkatachalapathi, Kadayanallur Velayutham, Thiraviyam Ganeshkumar, Mohammed Hakeem, தேர்தல் பணி துணை செயலாளர் சுதா பாலசுப்ரமணியன், களப்பாகுளம் ஊராட்சி துணைத் தலைவர் NGO colony Jalal, Minjur ஒன்றியம் எழிலரசன், ஜெஸ்ஸி இவான்ஸ், மாணவரணி திமு ராஜேந்திரன். சிவகாசி நகரம் சிவசுப்பிரமணியன். கீழே இருந்து யாரும் இப்ப கேட்டீங்கன்னா இப்ப நம்ம அறிவிச்சிடலாம். தம்பி ஹவுசிங் சொசைட்டி சண்முகம், தொழிலதிபர் ஐயாத்திரை பாண்டியன் அவர்கள் சார்பாக 20 புத்தகங்கள் தம்பி செல்வ குருநாதன், சிங்கம்பட்டி அரசருடைய இளவல் தலைவரிடம் புத்தகம் பெறுகிறார். அண்ணாச்சி சீதாலட்சுமி புதிய பார்வை தலைவர் ராமகிருஷ்ணன், புதிய பார்வை அண்ணன் சந்திரன், புதிய பார்வை அண்ணன் மானா சங்கரன், புதிய பார்வை செயலாளர் கோமதி அம்பாள் மெட்ரிக் பள்ளி அண்ணன் பழனிச்செல்வம்.
டெல்லி சுப்புராஜ், மாமா டெல்லி செந்தூர் பாண்டியன், மூத்த தொண்டரணி தொண்டன் தங்கம்மாள்புரம் தங்கப்பாண்டியன், சங்கை ஒன்றியம் தெற்கு ஒன்றியம் ஜான்சன், புதிய பார்வை MS Subramanian, சங்கை வடக்கு ஒன்றிய ராஜகுரு, தம்பி வாணி முருகன், மாரிசாமி நகர செயலாளர் MC Ganeshkumar Thiraviyam, Isakkiyappan வாங்கிய சார். விவசாய அணி கள்ளத்தியான், சங்கரன்கோயில் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏஞ்சல் மெட்ரிக் பள்ளியின் அதிபர் ஜான்சன், நன்றி. செல்வகுருநாதன். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய அண்ணன் LIC Mariyappan நூல் வாங்குறாங்க. அறிவிச்சாச்சு.